குற்றாலத்தில் இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் செம்மையான கறி விருந்து வெட்டி விளாசிட்டு இருக்கோம்.
அக்கா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாப்பாடு பரிமாணத்துக்கு.
நாலு மணி வரை கடை இருக்கும். மீன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, பிரியாணி. இரவில் வந்து கொத்து பரோட்டா, இலை பரோட்டா, தோசை, வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸாக இருக்கும். மீண்டும் வருக, welcome.
மனித குரங்க மலையில வச்சு டார்ச்சர் பண்ண போகிறோம். தென்காசியில் ஃபேமஸான பழங்களில் இந்த ரம்புத்தான்னு ஒன்று. ஆமாம், இது வந்து நம்ம ஊரில் ரொம்ப ரேராக கிடைக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை பிரித்தோம்னு வச்சுக்கங்களேன், உள்ளே அப்படியே ஒயிட் கலரில் ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி பழம் வரும். இந்த அழகான கிளைமேட்டில் ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். விஷுவல் ட்ரீட்டாக இருக்க போது திருமலை குமாரசுவாமி டெம்பிள்னு முருகன் கோயில் ஒரு மலையில் உச்சியில் அமைஞ்சிருப்பாரு. செம்மையாக இருக்கும் அங்கே வைப்பு.
thenkasi என்னை என்றைக்குமே டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு சூப்பரான இடங்க. என்னை மட்டும் இல்லை, இங்கே வர எல்லாருக்கும் ஒரு மன நிறைவு தர ஒரு இடம். பார்க்குற இடங்கள்லாம் பச்சை பசேன்னு இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வயிறு நிறைவாக இருக்கும். அண்ட் தங்குற இடமும் ரொம்ப அழகாகவே அமைஞ்சிருங்க. ஓவராலாக குடும்பத்தோட ஒரு நல்ல ட்ரிப், ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஜாலியான ட்ரிப் போயிட்டு வந்த ஒரு சந்தோஷம் இந்த ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் இந்தியன் டூ படத்துக்கு போனது, தாத்தா பண்ண அலப்பறையில் எங்களில் பாதி பேர் குதிரையாக மாறினது, குற்றாலத்தில் குளித்தது, பன் பரோட்டா சாப்பிட்டது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
அடிக்கிற மலையிலையும் அழகாக வந்து சேர்ந்தாச்சு. தென்காசியில் மத்தியானத்துலேருந்து மழை வயா. இங்கே பாருங்க, சரியான மழை. ஸோ இதுதான் நம்ம தங்குற stay, Yuga guest house. So U P I network எதுவும் ஒர்க் ஆகலை, அதனால் மேலே வந்து பேக்லாம் வச்சுட்டு ரூமை வந்து அப்புறம் சுற்றி காமிக்கிறேன். திறந்து காமி சும்மா டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க உள்ளே. ஸோ திறந்தோன்னே பார்த்தீங்கன்னா சிட் அவுட் பிளேஸு, அங்கே ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ வந்தானே உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். போயிட்டு இப்போது கேஷ் ட்ரா பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான ஜாமான், அதாவது snacks, soap, tooth brush, paste எல்லாம் வாங்கிட்டு வந்து செட்டில் ஆகணும். ஏன்னா இது வந்து thenkasi டவுன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலிங் டைம் இருக்கும். அப்பா நல்லா குளிரில் ஜம்முன்னு இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு. இன்னைக்கு நைட்டு ஒரு ஃபன் தான். உட்காந்து டிவி பார்த்துட்டு ஜாலியாக பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஷாரில் அடிக்குது சில்லுன்னு.
லைட்டாக ஆரம்பித்த மழை ரொம்ப ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தங்குற கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் தூரத்தில் இருக்கிற ரிலையன்ஸ் பிக் பஸார் போகலான்னு பிளான் பண்ணோம். கூகுள் மேப்ஸை நம்பி ஏதோ ஒரு தப்பான வழி எடுத்து இந்த ரயில்வே கேட்டில் மாட்டிக்கிட்டோம்.
லைட் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனித குரங்க மலையில வச்சு டார்ச்சர் பண்ண போகிறோம்.
ஆமா, அந்த குரங்கு வடையோட வருது வேற.
எங்களை எங்களுக்காக வடை வாங்கிட்டு ஒரு குரங்கு வருது. அந்த குரங்கை இப்போ பூட்டிட்டு உள்ள இதை பூட்டிட்டோம்.
அந்த குரங்க பாத்தீங்கன்னா
அடிக்கிற மலையில நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு மேலே. லைட்டா லைட்டா இருக்குமே, அப்பதான் அவனுக்கு சவுண்ட் கேட்கும். வாடா வாடா இங்க வா. வாடா குர்ரா டேய். பக்கத்துல ஆட்டோல போய் உட்காந்துட்டான்.
இந்த ரயில்வே கேட் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயும் சரியான ஃபன்னுங்க. எப்படியோ அந்த ஸ்மார்ட் பஜார் வந்து சேர்ந்த உடனே வாங்க வேண்டிய ஜாமா தவிர கண்டதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ரிலையன்ஸ் மினி பஜாரில் மாயா பஜாரா என்னது என்ன பஜார் இது? ஸ்மார்ட் பஜார். ஏதோ ஒரு பஜார் வந்து தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கோம். குக்கிங்லாம் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் ஸ்நாக்ஸு, ஜூஸு, இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்கள். ஆ முக்கியமானது குளிக்கிற சோப்பு, அதை ஃபஸ்ட்டு வாங்கணும். வா.
நம்ம சந்தோஷமாக இருக்கிறது யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த நேரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவனுக்கு கண்டிப்பாக பிடிக்காதுங்க. வந்து thenkasi யில் ரீச் ஆனது தான் தெரியும், டைம் ஓடினதே தெரிலங்க. நைட் ஷோக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. விறுவிறுன்னு இருக்கிற ரெண்டு பாத்ரூமில் போய் குளிக்கிறதுக்கு போட்டி போட்டு நாங்கள் பண்ண அலப்பறை இருக்கே, நீங்களே பாருங்கள்.
முடியலடா.
இப்படி தான் இருந்துச்சுங்க நம்ம சுச்சுவேஷனு. ஒரு மனுஷன் எவ்வளோ நேரங்க கக்கூஸில் உட்காந்துருப்பான். அந்நியாயம் பண்ணுறானுங்க நம்ம பசங்க. எப்படியோ ரெண்டு ரெண்டாக போய் நம்ம சோழியை முடிச்சாச்சு.
பேசாத. இப்ப என்னடா கெட்டு போச்சு? ரெண்டு பேரா உள்ள போய் ஜோலிய முடிங்க. போடா, ஊர்ல கொள்ளக்காட்டுல கூடி உட்கார்ந்து நார் அடிச்சது தெரியாதாக்க எங்களுக்கு.
ஆஹா, இந்தியன் டூ சங்கர் படம் கமல்ஹாசன் வச்சு எடுத்திருக்காரு. நம்ம உலகநாயகன் நடிக்க அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான டீம் பார்த்தீங்களா. செம்ம எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக தேட்டருக்குள்ளே என்ட்ரு ஆகணும். சேர்த்து வச்ச சில்லறையெல்லாம் மொத்தமாக சேர்த்து உடச்ச மாதிரி சாட்சி விட்டாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பாதி உயிர் போயிடுச்சு. மீதி படம் போடுறதுக்குள்ளேயும் வீட்டு பக்கம் போய் சேரலான்னு பார்த்தா கீழே நாங்கள் தேட்டருக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோங்க.
வர்மா கலை போட்டுவிடு. குதிரை அரி அடுத்தது போடு, அடுத்தது போடு, அடுத்தது. கம்பேக் இண்டியன். என்ன ஒரு பட்டர்ஃப்ளையா பறக்கிறாரு. இதுதான் இந்தியன் டூ பார்த்தவங்களோட நிலைமை.
தாத்தா செஞ்சுட்டாரு.
நாங்களாம் பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கோம் வெளியே. காணா. படம் எப்படி இருந்துச்சுடா?
உண்மையா சொல்றேன், இன்டர்வல்ல எங்களால வண்டி எடுக்க முடியல. அந்த காரணத்துக்காக தான் திரும்பியும் தாத்தாவை பார்க்க போறோம்.
வண்டி ஓரமாக வச்சு விட்டு நாலஞ்சு கார் ஃப்ரண்ட்ல நிற்கிது.
வரும்போதே சொன்னாங்க.
வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா முடியல. இப்போ திருப்பி உள்ளே போய் சாவணும். ரொம்ப கேவலமான படம். வாழ்க்கையில நான் பார்த்ததுல ரொம்ப கேவலமாக ரத்தம் கக்கி சாவாயின்னு நினைக்கிறேன். இதை பார்க்க வேணாம். நாங்களும் கடைசியில் அதான் சாப்பிட்றோம். தேட்டரில் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் அதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உள்ளே போகும்போது காமிக்கிறேன்.
The next day.
ஸோ இது அடுத்த நாள் காலையிலே காய்ஸ். இதான் இதான் நம்ம தங்கியிருக்கிற ஸ்டேவோட பார்க்கிங் ஏரியா. ஸோ நம்ம கார் நம்மளோடது இல்லை, நம்மளோட வேன் வந்து வெளியே நிற்கிது. காலை மணி நேரம் ஒன்பது மணி
பத்து முப்பது.
மணி பத்து முப்பது.
பத்து முப்பது ஆயிடுச்சா? தாத்தாவை பார்த்துட்டு வந்து தாத்தா வர்ம கலையில் எங்களை தூங்க வச்சுட்டாரு.
Maybe the legend re re release வந்தா போய் பார்த்துருவோம்.
ஆமாம், உண்மையிலே நம்ம ச ச என்னது லெஜண்ட் சரவணன் நடித்த லெஜண்ட் படத்தை பார்த்தா உண்மையிலே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
அது ஓகே, இதை கம்பேர் பண்ணும்போது.
இதை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு.
வர்மத்துல குதிரை ஓடுனுச்சு பண்ணது.
அது அதான் வர்மம் பண்ணி ஆளுங்க செத்தா பரவாயில்ல, இல்லாட்டி அங்கேயே விழுந்து கிடந்தா பரவாயில்ல. எல்லாம் சாக மாட்றாங்க, குதிரை ஓடிட்டு இருக்காங்க. தேட்டரில் நிறைய பேர் நிறைய குதிரை ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து
ஒருத்தன் பாட்டு பாடுறான்.
அவன் அவன் தூக்கத்தை தொலைச்சி நைட்டு ஃபுல்லாக பைத்தியமாக இருப்பான். இப்போ எங்கே என்ன பிளான்னு ஒன்றும் தெரில. காலைல எழுந்துச்சி பக்கத்தில் குற்றாலம் இருக்குது, போயிட்டு ஒரு குளியல் போட போகிறோம். குளியல் விட்டா போட போகிறோம். இந்த மழை பெ தூரிட்டு இருக்கு பாருங்க, லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல கிளைமேட்டுங்க, அருமையான கிளைமேட். அந்த நிறைய விஷயம் இருக்குது தென்காசியில் பார்க்க. ஸோ மணி பத்தராவது. இதுலேருந்து நாங்கள் ஃபுல்லாக ரவுண்டிங் போக போகிறோம். பார்ப்போம் என்னென்ன கவர் பண்ண முடியும்னு.
நம்ம ஸ்கூல் டைம்லலாம் லீவ் விடும்போது நமக்கும் சரி நம்ம பேரண்ட்ஸ்க்கும் சரி எங்கே போகலான்னு ஐடியா வரப்போ அதில் முதல்ல வர இடம் இந்த குற்றாலம் தாங்க. இங்கே இருக்கிற அந்த குற்றால அருவியில் வந்து குளிக்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். நாள் ஆக ஆக இந்த இடமும் சரி இங்கே உள்ள க்ரௌடும் ரொம்ப மோசமாயிட்டு தான் வருது. ஆனாலும் இந்த இயற்கை அதோட அழகை விட்டு கொடுக்கறதே இல்லை பார்த்தீங்களா.
போலாமா குற்றாலத்துக்கு? போலாமா?
நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் நபர் ரெஸ்ட்ரிக்ட் செய்யப்பட்டுள்ளார்.
போன தடவை வரும்போது ஐம்பது ரூபா இருந்துச்சாடா? ஐம்பது ரூபா நாற்பது ரூபா இருக்குமா பார்க்கிங்க்கு?
நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட போவாங்க.
ம் இந்த தடவை வந்து எழுபது ரூபா ஒரு காருக்கு. அது ஒன் பை ஒன் விட்றாங்க. ஒரே வெளியே ஒரு
போட்டாச்சு போட்டாச்சு.
வெளியே கார் வர வர உள்ள ஒரு காரை அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபால்ஸுக்கு எல்லாம் நிறையா தாத்தாலாம் குளிக்க போயிட்டு இருக்காங்க பாருங்க.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒவ்வொரு தடவையும் இங்கே வரும்போதும் இந்த இடத்த ரொம்ப சுத்தமாகவும் பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த இடம் ஆக்சுவலாக ஒரு பஞ்சாயத்து கீழே வருது பார்த்தீங்களா. போகிற வழியில் ஒரு குப்பை கூட கிடையாது. அண்ட் அங்கங்கே டஸ்ட்பின் கூடைகளும் வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே வந்தீங்கன்னா உங்களோட சொந்த வண்டியை வெளியே எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இங்கே பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட பார்க்கிங் போட்டுட்டு திரும்ப அதை எடுக்கிறது அதை விட கஷ்டமாயிரும். ஏன்னா கண்ணா மின்னான்னு காரை போட்டுட்டு போயிடுவாங்க. படிக்கிறது கூட இவ்வளோ ஆர்வமாக போனது இல்லையப்பா, இங்கே வந்து குளிக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வம் பாருங்கள். எப்போதும் போல் ஜே ஜேன்னு கல கலன்னு இருக்குங்க நம்ம குற்றாலம். சுட சுட ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, கலர்ஃபுல்லான பழங்கள், அது போக இங்கே உள்ள அருமையான கிளைமேட். ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குறது கம்மி ஆளுங்க, மக்கள் நடமாட்டம் கம்மியாக தான் இருக்குது. இதோட க்ரௌடெல்லாம் பயங்கரமாக இருந்திருக்குங்க.
காலையிலே அஞ்சு மணிக்கு வந்திருந்தா ஃபால்ஸில் போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அள்ளுது.
நீ தூங்குறதே அஞ்சு மணிக்கு தான் வைங்க.
ஒன் ஹவர் கழிச்சு வந்து ரொம்ப ஃபால்ஸா போச்சு.
இந்த எடுத்துட்டு இருக்கணும்.
அஞ்சு மணிக்கு தான் இவங்களாம் தூங்குனாங்க. நானும் பாலாவும் ரெண்டு மணிக்கு போய் மட்டையாயிடுச்சு.
என்னவா என்னவா
மொத ஆளா பாருப்ப.
எடுத்துட்டியாமா? நிறைய
வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிக்கவே அஞ்சாயிடுச்சு.
சார், நான் டெபுட்டி கமிஷனர் சார்ஜ் எடுத்துக்கிறேன் சார். பம் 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 பம்.
அதான் பாவம் பாவம் இங்கே இருக்கிற ஒரு ஃபுல்லாக குச்சி வச்சு தரத்திட்டு இருக்கேன்னா ரெண்டு லைன் நிற்கிது, பார்த்தாலே தெரியும்.
ஆமாம்
இந்த இந்த ரெண்டு லைனை தாண்டி extra senior line, junior line, side line, எல்லா லைனும் வருது.
அதான் ஆமாம் ஆமாம் super child line ஓலெல்லாம் போட்டிருந்தாங்கங்க, கட்
இந்த இங்கே ஒரு லைன் வருது.
இந்த ஒரு இடையிலலாம் பூந்தா அடிதான்
பண்ணிக்கோங்க அதை.
அதான் அதான் இவங்கெல்லாம் வந்து துரத்தி அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் பாவம் கால்
விழுவும் முதுகுலையே.
இல்லை வாட்டர் பாட்டில் எடுத்து மேலே கொட்டிட்டு குளிச்சேன்னு சொல்லிட்டு போய் குளிக்கிற கூத்து இதெல்லாம்.
கத்திட்டு இருக்காரு. அதான் ஆனால் குளிக்கிறவங்க வந்து அங்கே துணி
என்ன பாலா
என்ன அடிக்கிறாங்க இங்கிட்டு வாண்ணே தம்பி, நான் இங்கே தான் சொந்த ஊருப்பா அப்படின்ற.
துவச்சி கக்கா போயிட்டு அடுத்தவங்களுக்கு வழி விட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் ஆகுது, லைனில் மூவ் ஆகவே இல்லை. இந்த வரா வேற அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, துரத்துறாரு தெரியுதா?
மா மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ஆஹா சிங்கம்
முன்ன அங்க நிக்கிறாள் என்ன பண்றாரு?
சிங்கம் ஹோ ஹோ, அவ்வளோதான்.
அங்கே பிடிச்சிட்டாரு. ஏய் வாட்டர் பாட்டில் தண்ணி அடிச்சா தெரியாது எனக்கு.
இங்கே வர
ஏ எனக்கு தெரியாத எனக்கு மூஞ்சி குளிக்கணும் தெரியும்.
ஓ, எங்கேயோ பைப்படியில குளிச்சுட்டு வந்து ஃபால்ஸ்ல குளிச்சேன்னு காட்டுறியா அப்படின்ற.
ஐயோ வேற லெவலில் வேலைங்க அது.
பஞ்சுமே அப்படிதான் இருக்கு.
பாவங்க, கத்தி கத்தியே தொண்டை போயிடும் உங்களுக்கு. இப்படிதான் வேலை செய்கிறாருன்னு தெரியல.
தங்கட தின்ன கதின்ன த தின்ன.
ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரம் நின்று இருப்போம் மேடம். நாற்பது நிமிஷம் முக்கால் மணி நேரம் நின்று இருப்போம். சரியான கூட்டங்க இந்த சைட்டில்.
அஞ்சு நிமிஷம் தான்
ஐயோயோ அதுங்க வர தொல்லைங்க. ஆனால் பாவம் அந்த இன்ஸ்பெக்டர் கத்தி கத்தி அவருக்கு தொண்டை போயிருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா
அவரே இப்படி இப்படிங்கிறாரு, தொண்டை ஆப்ரேஷன் காசு கொடு அப்படின்னு வர போல. கொஞ்ச நாள் போனால் மெயின் ஃபால்ஸ் வந்து அந்த நடுவில் ஒரு பெருசாக ஹெவியாக ஃப்ளோ வரனால விடலைங்களே. ஸோ சைட்டில் சின்னதாக ஒரு இருந்துச்சு, அங்கே மட்டும் லைட்டாக குளிச்சுட்டு வந்துட்டோம். ஹோப்ஃபுல்லி இன்னுக்குள்ளே திறப்பாங்கன்னு சொல்லியிருந்தார் அவர். மேபி கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன் நானும், பசங்களும் ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்க எல்லாரும். எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. பிரவீன் பண்ண ஷர்ட்டெல்லாம் அதோட
அதான் வரவங்க போகிறவங்க எல்லாத்தையும் மந்திரம் தெளிச்சு விட்டுட்டு இருக்காரு, கோமியம் தெளிக்கிற மாதிரி.
நாங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்த கேப்பில் பாலாவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தர் ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாப்புல. லைஃப் ஏற்கனவே ரொம்ப கன்றாவே போயிட்டுருக்குங்க. இந்த நிலைமையில தலைவன் என்ன சொன்னான்னு தெரில.
ஐயா, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
அப்போ என் திருமண வாழ்க்கை?
டேய்,
இந்த மாதிரி ஃபால்ஸில் குளித்தாலே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற ஒரே பிரச்சனை பசிங்க. ஏதாவது சூடாக சாப்பிட்ணும் போலேயே இருக்கும். அதுவும் நாங்கள் வேறு காலையில் லைட்டாக சாப்பிட்டோமா, பசி உயிர் எடுத்துருச்சு. குற்றாலத்துலேருந்து வெளியே வந்தாலே லெஃப்ட் சைடில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்னு ஒன்று இருந்துச்சுங்க. வெளியே ஒரு ஆள் பிரியாணி அண்டாவை தட்டு தட்டுன்னு தட்டவும் எங்களை அப்படியே வா வான்னு கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
நாலு மணி வரை கடை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
சூப்பர்
மீன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, பிரியாணி, மதியம் சாப்பாடு, இரவில் வந்து கொத்து பரோட்டா, இலை பரோட்டா, தோசை, வெரைட்டிஸ், எல்லா வெரைட்டிஸாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சுண்ணே.
எல்லாம் நல்லா இருக்கும்.
கடைக்குள்ளே என்ட்ராகும் போதே ஏகப்பட்ட சைட் டிஷ்கள்லாம் செஞ்சு நம்ம பார்வைக்காக வச்சுருக்காங்க. அதை தாண்டி போகும்போது வாசனை தூக்கிடுச்சுங்க. கடையோட மெனுவை கேட்கும்போது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் தான் இருந்துச்சு.
சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு?
இட்லி, வடை, தோசை, பொங்கல்.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு.
இந்த கடையில் ஃபேமஸே இங்கே உள்ள நான்வெஜ் மீல்ஸும் Variety பரோட்டா தாங்க. அதாவது கொத்து பரோட்டாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஒரு வழியாக பேசி முடிவு பண்ணி மெனுவில் இருக்கிற எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொண்டு வாங்கன்னு சொல்லியாச்சு.
அருவியில் குளித்தவுடன் எங்கள் கடையில் சாப்பிடும் சுவையே தனிதான்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
என்ன ஒன்று பிரச்சனைனா, ஃபால்ஸ் ஃபால்ஸ் கிட்டே வந்து குளிச்சு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றோம்ல, காரில் வந்தால் பிரச்சனை, சுற்றி பார்க்கிங் இல்லையா.
நல்ல டிரைவர் இல்லைன்னா பிரச்சனை.
இதுக்கே ஒரு அரை மணி நேரம் நின்னோம். பாலா தான் அப்புறம் உள்ளே போய் போட்டு வந்தான். டோக்கன் டோக்கன் போட்டாங்களா அங்கே?
இல்ல இல்ல கொடுக்கல, ஓடி வந்துருவோம்.
ஓடி வந்துருமா? சரி, ஒரு லாயரோட பாஸ் காமிச்சு வந்துடுவார்.
இப்படி எப்படி பாஸ் ஆனார்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதான் நம்ம ராயர்.
கடை வைப்பு நல்லா தாங்க இருக்குது. புரோட்டாவில் வந்து நார்மல் புரோட்டா கொடுக்க மாட்டாங்களாம், ஃபுல்லாக Variety பரோட்டா, சிக்கன் கொத்து மட்டன் கொத்து பரோட்டா கொடுப்பாங்களாம்.
பாய்.
ஸோ என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்? ரெண்டு ஆ
பிரியாணி ஒன்று, மட்டன் ஒன்று, சிக்கன் கொத்து பரோட்டா ஒன்று, முட்டை கொத்து ஒன்று,
சிக்கன் கொத்து பரோட்டா.
சிக்கன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு,
சூப்பர்.
அது சுக்காவா ஒன்று, mutton
chicken chukka, mutton something chicken ஃப்ரைன்னு சொன்னாங்க.
ஸோ எதுக்கு வித விதமாக ஆர்டர் பண்ணலாம், டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான். எல்லாமே தனித்தனியாக ஆர்டர் பண்ணி எல்லா கையிலையும் இப்போ கை வைப்போம்.
கொத்து பரோட்டாலாம் பறக்கும். கொத்து பரோட்டா தனியாக சாப்பிடக்கூடாது, பறக்கும்.
பறக்கும் அதுதான். இவர் தான் நம்மளுக்கு உதவி பண்ணார், சக்திவேல்.
என் பேர் சக்தி இல்லை.
ஸோ இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்தீங்கன்னா
எந்த இதுவுமே இல்லை. எப்படி இதை கிளிப் எடுப்பீங்க?
இதை எடுத்துகிட்டு இருக்கேன். நமக்குன்னா அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகும்.
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக விட்டு விட்டு எடுக்கிறதா?
ஆமாம், விட்டு விட்டு எடுக்கலாம். நம்ம வேணாம்னா ஆஃப் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ அண்ணா தான் நம்மளுக்கு வந்து இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
சீக்கிரம் நீங்கள் சக்திவேல் அஃபிஷியல் பார்க்கலாம். ஏன்னா கேமராலாம் விசாரிச்சாரு. கண்டிப்பாக அண்ணன் யூடியூப் வச்சிருவார்.
ஆ சூப்பர். ஏய், யார் மட்டன்? நான் மட்டனா?
நீங்கள் தான் மட்டும்.
சரி, ஆ போதுங்க போதுங்க, சூப்பருக்கா. நன்றி நன்றி நன்றி. இது வந்து என்ன கொத்துடா? முட்டை கொத்தா? சூப்பராக இருக்குங்க.
அந்த குழம்பு நல்லா இருக்குல்ல?
உண்மையிலே சூப்பராக வெறுத்தா இருக்குது. குழம்பு தனி சுவையாக இருக்குது.
சத்தியமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
பரவாயில்ல, நாங்கள் கூட ஏதோ நினச்சோம்.
உங்களுக்கு என்ன சாப்பாடு சார்? உங்களுக்கு என்ன சாப்பாடு?
ஆமாண்ணா, இங்கே சாப்பாடு இங்கேயும் சாப்பாடுக்கா போட்டுவிட்டுங்க. நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்குல்ல? உண்மையில வேறு ரகங்க. எனக்கு ஒரு கைதா.
வருது வருது.
இது வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணார்ல பிரவீன்,
அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
அவர் கொஞ்சம் எல்லாத்துலயும் வித்தியாசமா இருப்பாப்ல.
போடுங்க.
எனக்கு தெரிஞ்சு சார், பிரியாணி எல்லாமே இங்கே பெப்பர் கலந்து அந்த மாதிரி தான் சார். டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மிளகு வாடை கரெக்டாக அடிக்குது.
இதுக்கு தான் அறிவு வேணுங்கிறத கண்டுபிடிச்சாரு பார்த்தீங்களா? கரெக்டான விஷயத்த
ராயர் ஐயா
வேண்டாடே, போடுங்க கொஞ்சம் ஒன்று.
கண்டுபிடிச்சாரு பாருங்க.
நன்றிக்கா.
யாரு?
மொதல் ஊற்றுனது என்ன குழம்புக்கா? என்ன கிரேவி அது? மட்டனா? அது நான்வெஜ்? அது நான்வெஜ் கிரேவியா? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. போதுங்க. ஆ ஓகே.
பரவாயில்ல. நேற்று சாப்பிட்டதுக்கு எவ்வளோ தேவைண்டா?
ம் ஆ சூப்பர்.
ஹாய்
என்னதுடா அது? ஆ போடு போடு.
இப்படி
லைட்டாக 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 லைட்டாக. ஆ போதும்டா. உனக்கு ஓகேவா?
இதுதான்டா சிக்கனு.
உனக்கு மட்டன்.
கொஞ்சம் ம் நீங்க வச்சுக்கோங்க, நீங்க வச்சுக்கோங்க.
இந்தா அவ்வளோதான். ஃபினிஷ். சிக்கன் லைட்டாக ஆகிடா.
சார் இங்கே வச்சிருக்க, சாப்பிடுங்க.
ரசம் மோராக்கா இதை முடிச்சுட்டு வரேன் தாத்தா, ஒரு சொல்ல. ஆ அவ்வளோதான்டா. ஏ போய் போய்டா. ஆர்டரு ஆர்டர் பண்ண பண்ண டக்கு டக்குன்னு வந்துருது. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணது வந்து மட்டன் சாப்பாடு, அந்த சிக்கனு கிரேவி வந்துருச்சு. எல்லாமே யூனிக் டேஸ்ட் தான். இது மட்டனு, இது சிக்கனு, இது மட்டனு. கிரேவி லைட்டாக ஊற்றிக்கிறேன்டா.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க.
அவ்வளோதான், வச்சுக்கோ. ஆ ஸோ நேற்று முத நாள் வந்ததுலேருந்து யாரும் உருப்படியாக எதுவும் சாப்பிடல. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இது வர்த்தாக இருக்குது.
ஸ்வீட்டாக இருக்கு.
ஆ நான் நைட்டு ஒரு கடையில் சாப்பிட்டேன், அது நல்லா தான் இருந்துச்சு.
நைட்டு சாப்பிட்டோமே இடியாப்ப கொத்து.
ஆ அது ஒர்த்து.
ஆ அதுவும் நல்லா இருந்துச்சு. பரவாயில்லைங்க, சாப்பாடு நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆ மட்டன் போடுங்கண்ணா. மட்டன் சாப்பாடுக்கு கிரேவி வந்துருச்சு.
இடியாப்ப கொத்து ஒர்த்துங்க.
இது முடிச்சுட்டு அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்கு. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு டேஸ்ட்டில் சமைப்பாங்க போல.
அப்படிங்களா?
ஆமாங்களா?
ஆ
இருக்கா மட்டன் போடுவோம் அடுத்தது. ஆ சரி, மட்டன் போட்டு அடிப்போம். எப்படி இருக்குங்க மட்டன்? நல்லா சாஃப்டாக இருக்குங்க உண்மையிலே. இது ஒன்றும் பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, சாப்பிட்டு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் டேரெக்டாக. சூப்பர்.
இன்னொரு ஆப்பை
என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா சொல்ல சொல்ல டக்கு டக்குன்னு வருது சாப்பாடு. எல்லாம் வெயிட் பண்ண வைக்கிறதே கிடையாது. எல்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு நம்மளும் டக்கு டக்கு சுட சுட சாப்பிட்டுறோம். மூக்கில் சளி ஒழுகுது, அவ்வளோ பெப்பரு. ஆனால் நல்லா இருக்கு, வெர்த்தா இருக்கு.
சாய் ஹாஃப் ஆயில் குடியா?
ஆ ஆப்பாயில்
நைட்டு ரூம்ல போய் படுத்துறோம் உடனே.
ஹாஃப் ஆயில் வேற யார் சொன்னா?
நீ சொல்லிக்கோ.
நான் தான் சொல்லிட்டேன்.
இவ்வளோ சாப்பிட்டா வெறும் போய் படுக்க தான் செய்யணும்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு வந்தது சௌரியமாக போச்சு. வாயை தொடச்சிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. வாழ்க்கையில பெஸ்ட் டைம் துண்டை போட்டுட்டு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டேன். அக்கா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாப்பாடு பரிமாறதுக்கு.
சாப்பிட்டதுக்கான பில்லை கேட்டிங்கன்னா அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. ஆறு பேர் சாப்பிட்டதுக்கு வெறும் ஆயிரம் ரூபா தாங்க.
வாங்க சார், மீண்டும் வருக, welcome.
வரேன் வரேங்க. வருமா வருமா வருமம் என்ன கருமமோ, இப்படிதானே காட்டில் உட்காந்துருக்கோம் நம்மளால.
வாழைப்பழம் வாழைப்பழம் பக்கத்துல இப்படி என்ன இருக்கும்?
கேட்ட வாழைப்பழத்துல இந்த வாழைப்பழம் தான் பழுத்ததான். சாப்பிட்டுட்டு சாப்பிடும் போது திருப்தியா இருக்கு. இங்க ஒரு கவர்மெண்ட் அல்வா கடை பார்த்தேங்க, அதான் போற வழியில தான் லெஃப்ட்ல இருந்துச்சு. சரி ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணுவோம்.
லேட்டாக பாட்டு போடுறேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வீட் சாப்பிட்டா நல்லது. ஏய் சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சொல்ல சாப்பாடு சூப்பர்.
நல்லா இருந்துச்சுல? இந்தியன் நம்ம கூட ஏதோ தானே நினைச்சோம். கேட்ட உடனே டக்கு டக்குன்னு கொண்டு வந்தாங்க சுட சுட.
Indian night back fire ஆனாரு மார்னிங்.
ஆமா அது வேற இந்தியன். அவ்வளோதான் கைஸ், நம்மளோட தென்காசி ட்ரிப் ஓவராக போகுது. ஸோ இதுதான் வந்து ஸ்பேஷியஸான ரூமு. ரெண்டு குவீன் பெட் இருக்கு பாருங்க, நாலு பேர் படுத்துக்கலாம். டாய்லெட்டு, இங்கே ஒரு கதவு. சப்போஸ் இந்த ரூம் மட்டும் புக் பண்ணோன்னா இந்த கதவு கதவு வழியே என்ட்ரி வந்துடலாம். அண்டு இதுதான் நம்ம ஹாலு.
ஸோ ஃபுல் வீடாக புக் பண்ணிங்கன்னா ரெண்டு பிஹெச்கே, இங்கே ஒரு குவீன் பெட்டு ப்ளஸ் பால்கனி கூட. இந்த ஜன்னலில் தான் ஒரு குட்டி குரங்கு சிப்ஸு போட்டுகிட்டே இருந்தோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. குரங்கு தொல்லை தான். சப்போஸ் பால்கனி திறந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, தலைவர் உள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிடுவாப்புல. மற்றபடி ஒர்த்து தாங்க, கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்து தான். இப்போ நல்லா அப்படியே கண்ணாடி போட்டுட்டு மொட்டை மாடியில் போய் ஒரு ரவுண்டு விட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஃபீலிங்ஸ் பார்த்தா ஸோ கடவுளே. ஆ இதுவாடா பரவாயில்ல, இங்கே ஏதோ ஸ்பெஷல் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ரூம் இருக்கு பாருங்க, இந்த ரூம். மொட்டை மாடிக்கு போய் கொண்டு இருக்கிறோம். ஆஹா ஆஹா நைஸ். ஆஹா அங்கே பாருங்க, மலையை பாருங்க, பேய் காற்று அடிக்குது.
குற்றாலமே தெரியுது.
அதுதான் இங்கே ஒரு ப்ளஸ்ஸு, காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும் எப்போதும். ட்ரோன்லாம் விட்டா ட்ரோன் பறக்க மாட்டேங்குதுங்க, எல்லாம் ஒரு ஒரு நூறு மீட்டர் மேலே போகுது, அதுக்கு மேலே ஸ்ட்ராங் விண்ட் கீழே இருக்கடா நாயே அப்படிங்கிறது. சுற்றி அழகான வியூ. இந்த பனைமரத்தோட சத்தத்தை கேட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் பக்கத்துலேயே இருக்குன்னு நினச்சிக்கிட்டோம். செம்மையாக இருக்குது ஃபுல்லாக பாருங்க, அங்கே ஃபுல்லாக மலை. இதுதான் கிட்டக்கே இருக்குது. இங்கே தான் குற்றாலம் இருக்குது ஆக்சுவலாக மெயின் ஃபால்ஸு. இந்த இங்கே அங்கே ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு ஒயிட் கலரில் அருவி ஊற்றிட்டு இருக்கு பாருங்க, பாரு மெயின் ஃபால்ஸு தெரியுதா? செம்மையாக இருக்கும். இங்கே தான் ஒரு கிலோமீட்டர் வருமா? நல்லா கிட்டக்கே இருக்குது பாருங்க. பக்கத்துலாம் ரிசார்ட் தான். ஸோ நம்ம தங்குற இடம் தான் இருக்கிறதுல இந்த இந்த இடத்துல ஹைட்டாக இருக்குது. ஆவா போஸ்ட் கொடுங்க. இந்த தென்காசியில் ஃபேமஸான பழங்களில் இந்த ரம்புத்தான்னு ஒன்று. இது வந்து நம்ம ஊரில் கிடைக்காது. இதை பார்த்தீங்களா?
ரம்புல் தானே அது?
ஆமாம், இது வந்து நம்ம ஊரில் ரொம்ப ரேராக கிடைக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. அங்கே வரிசையாக இருக்குது பழக்கடை. ஸோ வந்துட்டு ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு போவோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை பிரித்தோம்னு வச்சுங்களேன், உள்ளே அப்படியே ஒயிட் கலரில் ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி பழம் வரும்.
ரம்புல் தான் ஒரு கிலோ விடுங்க.
அது வந்து டொக்கு பழமா? டொக்கு பழம் என்ன இது?
மாதிரி
இது இது என்ன பழம்னா டொக்கு பழம் தானே இது? மங்குஸ்தான். ஆ, மேங்கோஸ்டின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
இது
இது டிராகன் ஃப்ரூட்ரா? ஆனால் இது ஒரு கிலோ போடுங்க. ஆ, நல்லா பழமாக போடுங்க. அது நல்லா சூப்பராக இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸு? அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ? அக்கா அதை போட்டு விட்ருங்க. ஆ, அதை போட்டு விட்ருங்க. ஆ, அதை போட்டு விட்ருங்க. ஒரு கிலோ போட்டுருங்க. ஒரு கிலோ போட்டுருங்க. ஆ, இல்லைங்க, நன்றி.
சாப்பிட்டு பாருங்க.
இது வந்து ம் எவருங்க இந்த பழத்தை உரிச்சானே உள்ள ஒயிட் கலரில் இருக்கும். அதான் டேஸ்ட்டு. நல்லா புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கு. சூப்பராக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா கரெக்டாக உள்ளே இருந்து வெளியே, அதாவது தென்காசி எக்ஸிட் ஆகும்போது பழக்கடை வச்சுருக்காங்களா. ஸோ நம்மளுக்கும் கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற பழம் மேங்கோஸ்டின், ரம்புத்தான். இதெல்லாம் வந்து இந்த Singapore, Malaysia, South Asian countries, Philippines அங்கெல்லாம் வந்து ரொம்ப விற்பாங்க. இங்கே வந்து பார்க்குறது ரொம்ப ரேர். இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குல. லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த பழம்லாம் இங்கே கொண்டு வந்துட்டாங்க விதையை போட்டு. இந்த அழகான கிளைமேட்டில் ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். விஷுவல் ட்ரீட்டாக இருக்க போது. பசங்க வந்து பழக்கம் இல்லை. நான் வந்து ஒரு தடவை போயிருக்கேன். திருமலை குமாரசுவாமி டெம்பிள்னு முருகன் கோயில். ஒரு மலையில் உச்சியில் அமைஞ்சிருப்பாரு. செம்மையாக இருக்கும் அங்கே வைப்பு. மூஞ்சில் ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி அப்படியே தூறிக்கிட்டே இருக்கும். ஸோ அங்கே தான் இப்போ போகிறோம். கரெக்டாக தென்காசிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர், முப்பத்தஞ்சு நாற்பது kilometre, half an hour ஆயிரும் அங்கே போகிறதுக்கு. இங்கேருந்து நம்ம அந்த கோயில் போகிறதுக்கு ஃபுல்லாகவே சீனரிஸாக இருக்கும். விண்டு மில்லாம் இருக்கும் போகிற வழியில், செம்மையாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தென்காசிலேயே ஒரு தெய்வீகமான ஸ்பெஷலான பிளேஸுங்க. திருமலை குமாரசுவாமி முருகன் கோயில். ஒரு மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான கோயிலுங்க. இந்த கோயிலை சுற்றி மலைகளாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இதாங்க திருமலை கோயிலோட அடிவார கோயில் இங்கே கீழே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் மேலே ஏறிட்டு இருக்காங்க அங்கே.
இந்த கோயிலுக்கு படிகள்லையும் ஏறி போகலாங்க. நம்மக்கிட்ட சொந்த வண்டி இருந்தால் அதுலேயும் போகலாம். பைக்குக்கு முப்பது ரூபா, காருக்கு அறுபது ரூபான்னு கீழே டோக்கன் போட்டுட்டு மேலே பார்க்கிங் இருக்கும். அங்கே போய் நிறுத்திட்டு நம்ம முருகனை வழிபட்டுட்டு வரலாம்.
இந்த மலை ஏறுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. நம்ம படி வழியாகவும் ஏறலாம், கீழே பார்க்கிங் இருக்கும். அதாவது இது பாதி தூரம், அதாவது முக்கால்வாசி நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி ரோடும் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி மலை தான். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாக மலை தான். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பழைய ஹிஸ்ட்ரி இருக்குது. பில்ட் பண்ண இயர் வந்து எக்ஸாக்டாக தெரியாது. ஆனால் பாண்டியர்கள் வந்து காலத்தில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. திராவிடிய நுணுக்கங்கள், கல்வெட்டு எல்லாமே இந்த திராவிடிய கிளாசிக் திராவிடிய நுணுக்கங்கள் வந்து நிறையா இருக்கும்னு மேலே சொல்லுவாங்க. முருகன் இருக்காரு. ஸோ முருகர்னாலே வந்து காவடி எடுக்கிறது, பால் குடம் தூக்குறது, தைப்பூசம், அப்புறம் இன்னொரு பழைய இந்த முருகருக்கு என்னென்ன ஸ்பெஷலோ எல்லாமே வந்து இங்கே சிறப்பாக செய்வாங்க.
தைப்பூசமும்
இங்கே பேர் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க மலை ஓரத்தில் நின்றுட்டு.
ஓகே ஓகே மச்சான், வா வா வா.
ஒரு மலையே குடஞ்சி ரோடு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, மலையே குடஞ்சி ரோடு போட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கெல்லாம் நின்று நம்ம வேடிக்கை பார்க்கலாம். அந்த மலையெல்லாம் சுற்றி கீழே வந்து ஃபுல்லாக தென்னை மரம் தான், தென்னை மரம் தோப்பு தான்.
சரி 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 மச்சான், நீ கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன்.
அங்கே போயிட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருந்தால் நான் காமிக்கிறேன்.
தென்காசிக்கு வந்தால் குற்றாலத்துக்கு அடுத்து இந்த கோயிலை மறக்காமல் விசிட் பண்ணிடுங்க. ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடங்க. நம்மலாம் கோயிலுக்கு போனால் சாமியை வணங்கிட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் உட்காந்துருப்போம். ஆனால் இங்கே காலையிலே வந்தவங்க கூட பொழுது சாயிற வரைக்கும் உட்காந்து நிம்மதியாக அவரை வழிபட்டுட்டு போவாங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும். அண்ட் இந்த மலையிலேருந்து சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக தெரியுங்க.
thenkasi வந்தால் எல்லாரும் மறக்க முடியாமல், ஐ மீன் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ஒரு ஸ்பாட் இது.
ஸ்பாட்டு
சில ஸ்பாட்டில் கோயில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளே நாங்கள் போகும்போது கரெக்டாக பால் அபிஷேகம், சந்தனம் எல்லாம் போட்டு
மஞ்சள்
மஞ்சள்.
சூப்பராக அபிஷேகம் பண்ணி முடிக்கிறாங்க. க்ளோஸு கரெக்டாக இந்த டைமில் ஒன்றரை மணி ஒன்றரை க்ளோசிங் டைமில் வந்திருக்கோம்.
சார் இந்த சிட்டிங்க சிட்டிங் சிட்டிங் உட்காந்த
என்னாச்சு?
முன்னாடி போய் உட்காந்து
ஆமாம் ஆமாம், அது ஒரு ஸ்பெஷல் தரிசனமும் இருக்குது. நார்மல் இதில் போனால் இருபது ரூபாவா?
ஆமாம், நூறுரூவா
இருபது ரூபா ஏதோ. நம்ம கடவுள் அதாவது முருகர் பக்கத்துலேயே பக்கத்தில் சன்னதியிலே போய் உட்காரலாம். அதுக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த எப்படி இருக்குது வியூலாம் எப்படி இருந்துச்சு?
பயங்கரமாக
ஃபுல்லாக இங்கே வரதே பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூனால தான். ஃபுல்லாக இந்த பக்கம் கம்மியாக இருக்குது மலை, அந்த பக்கம் வந்து மலைக்கு பின்னாடி தான் அந்த கோயிலே அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த படி ஓரத்தில் உட்காந்துருக்கோம். சலாம் அலைக்கும் பாய்.
வலைக்கம் சலாம்.
அழைக்க
ஸோ இங்கேருந்து கிளம்பி இப்போ திருப்பி நம்மளோட பயணம் tenkasi பயணம் அந்த கோயிலில் மங்களகரமாக முடியுது. ஸோ அடுத்தது கண்டிப்பாக இன்னொரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்தில் இன்னொரு பிளானை போட்டு வேறு ஸ்பாட்டுக்கு போவோம்.
கண்டிப்பாக
அந்த வீடியோ அங்கே தொடரும். வாங்க நம்ம திருப்பி கீழே இறங்குவோம். ஊருக்கு கிளம்புற டைமில் நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு கம்பங்கூழ். நல்ல ஹெல்த்தியான ஒரு டயட் இது.
லிட்ரலி எம்மி.
காலையிலே சாப்பிடல. ஸோ இது குடிக்கிறது எங்களுக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
செஸ்
ரொம்ப நன்றிக்கா. இது தக்காளி துவையலாக்கா?
ஆ, புளி மிளகான்னு சொல்லுவோம்.
புளி மிளகா, சூப்பர். புளி மிளகா, அப்புறம் வந்து வத்தல், இது வந்து சிப்ஸு, மோர் மிளகாவாக்கா போடுங்கக்கா.
மோர் மிளகாய் வேணுமா?
ஸோ அக்கா தான் மலை கோயிலோட அடிவாரத்தில் விற்கிறாங்க. வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. எப்போ தான் இருப்பீங்களாக்கா இங்கே? கடை எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
நாலு அஞ்சு மணி வரைக்கும்.
சூப்பர்க்கா. வந்தீங்கன்னா மறக்காமல் அக்கா கடையில் ஒரு கூழ் குடிச்சிருக்கேன். மோரும் விற்கிறாங்க. அது போக பிரவீன் வந்து நேற்று ஹேங் ஓவரில் மோர் குடிச்சிட்டு இருக்காரு. தம்பி இது வந்து கூழ் சாப்பிட்றது குடிக்கிறது, சைட் டிஷ் கிடையாது.
இது கூழ் சாப்பிட்றவங்க மட்டும்தான் ப்ரோ.
பசியின் கொடுமை.
ம்
அருமையா இருக்கா? ம்,
ஒரு சோடா தான்க்கா.
ஒரு சோடாங்க.
கூழே கூழு தாங்க, செமையா இருக்கு.
ம் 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 இது அல் அல்டிமேட்டு
இது வந்து என்ன என்ன சொன்னாங்க? புளி புளி ஆ புளி மிளகான்னு சொன்னாங்க.
புளி மிளகா.
இந்த இது வெங்காயம் புளிக்குது மாதிரி டொமேட்டோ சாஸ் மாதிரி கலந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
லிட்ரலி.
தரமாக இருக்குங்க. ம்.